நீங்க பல பேர் சம்பாதிக்க வைக்கீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே பண்ணலாமே தான் கடைசி மேடம் உங்களுக்கு

வருகை தந்துள்ள ரசிகர்கள் நான் பேச போகிறத வீடியோ எடுத்து ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பு இன்ஸ்டாகிராமில் எல்லாத்தையும் போட போகிற ரசிகர்களுக்கு வணக்கம் நான் மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குகிற அளவுக்கு பெரிய பேச்சாக இல்லை அதனால் தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை செய்த இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் இந்த நம்ம தூக்குதுறை அந்த படம் டீமுக்கு தான் போய் சேரும் தூக்குதுறை படத்தோட தயாரிப்பாளர்கள் அன்பு சார் ஈரோனாடி சேர்ந்துட்டார் அரவிந்த் சார் அப்புறம் கோவக்குடி சார் வினோத் சார் இவங்க ஒரு டீம் ஒர்க்காக தான் இந்த படத்தை வந்து எடுத்திருக்கிறாங்க ஸோ இந்த நண்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இப்போ கொஞ்சம் முன்னாடி வெளியில் கூட சொன்னார் அரவிந்த் சார் இந்த படம் ஹிட்டுக்கு அப்புறம் அடுத்து கூல் சுரேஷை வச்சு ஹீரோவை வச்சு ஒரு படம் எடுக்கிறார் சார் அப்படின்னு அவருக்கு ஒரு கை சார் நீங்க வந்து அரவிந்த் சார் நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க வெளியில் இருக்கும்போது இருந்தாலும் உங்களை பெர்மிஷன் இல்லாமல் சொல்லிட்டேன் என்ன மன்னிச்சிடுங்க நான் அரவிந்த் சாரோட தயாரிப்பில் அடுத்த படத்தில் ஹீரோவாக நடிக்கிறேன் தூக்குதுறை படத்தின் படத்தோட அடுத்த படத்தில் நடிக்கிறேன் அடுத்த வாய்ந்த தூக்குதுறை தூக்குதுறைனால எல்லாருக்கும் டக்குன்னு புரிஞ்சு சில குழந்தைகளுக்கு வந்து தூக்குதுறை அப்படின்னு யோசிப்பாங்க யா எப்படின்னு ரொம்ப ஈஸி தூக்கு தூக்கு குழந்தைகள்லாம் என்ன பண்றாங்கனாக்க அவங்களே மூணாவது நாலாவது படிக்கிற பசங்களே பாத்தீங்கன்னாக்க அவங்களே ரீல்ஸ் போடுறாங்க வந்து இந்த படம் வந்து ஈஸியா மனசுல போய் சேர்ந்துடும் நன்றி நன்றி ரவி சார் மிக்க நன்றி எடுத்து கொடுத்தது இப்படி ஒரு அர்த்தம் இதே இப்பதான் தெரியும் அப்படின்னாங்கறை ரொம்ப எல்லாருமே டெய்லியும் பயன்படுத்துகிற பொருள் நம்ம பால் வாங்க எடுத்துகிட்டு போவோம் வேறு கோயிலில் அன்னதானம் போட்ட போது எடுத்துகிட்டு போவோம் ஸோ அப்படி வந்து இந்த தூக்கு துறை வந்து நம்ம மனசில் வந்து ரொம்ப இன்றியமையாமல் இருக்கும் சப்போஸ் அந்த தூக்கு நம்ம துறக்க முடியலனா கூட ஒரு துணியை வச்சு துறப்போம் ஸோ அந்த அளவுக்கு இந்த தூக்கு துறை வந்து மிகப்பெரிய வெற்றி அப்படின்னா இந்த தூக்கு ஃபுல்லாக பணமாக சேரணும் சரிங்களா இந்த தூக்கு ஃபுல்லாக பணமாக சேர்ந்து புடிசர் அதாவது என்னுடைய படத்தின் அடுத்த தயாரிப்பாளர் அரவிந்த் சார் அவர் வந்து நல்ல ஆமா நல்லா பெரிய அண்டாவை எடுத்துக்கிறேன் வரேன் அடுத்த படத்துக்கு அண்டான்னு பேர் வச்சாலும் பாருங்கிறேன் எனிவே இந்த டீமுக்கு என் மண்மார்ந்த வாழ்த்துக்கள் ஆக்சுவலா இப்ப நான் சொன்னது வந்து ஒரு ஒரு காமெடிக்காக தான் சொன்னேன் ஏன்னா தூக்குதரம் அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும் தூக்குதரம் அப்படின்றது நம்ம அல்டிமேட் சார் அஜித் சாரோட டயலாக் அது தூக்கு தோரணா அடாவடி தூக்கு தோரணா அலப்ப தூக்கு தோரணா தடாலடி சோ இப்படி வந்து அஜித் சாரோட படத்தோட வசனம் அது சோ அந்த அல்டிமேட் சார் அவரோட வசனத்தை வந்து இந்த படத்துக்கு வச்சிருக்கிறது வந்து கண்டிப்பாக அஜித் சாரும் அவரோட ரசிகர்களும் இந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நான் நம்புறேன் அப்படித்தானே குரோசி ஏன்னா அவர் தம்பிக்கு தெரியும்

ச பாலசரவணன் இருக்காரு தம்பி கதநாராயனாக கலவரங்க காத்திருக்கும் அனைவரும் நினைக்கிறேன் மகேஷ் அவர்களுக்கும் செந்தராயன் அவர்களுக்கும் அனைவருக்கும் எனது வார்த்தைகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்புறம் வந்து இப்ப சமீபத்துல நல்ல நல்ல படங்களா ரிலீஸ் பண்ணிட்டு இருக்க ஹரி உத்ரா ஹரிஉத்ரா புடோஷனுக்கு வாழ்த்துக்கள் சமீபத்துல வந்த படங்கள்லாம் பார்த்தேன் ஏன்னா நீங்க வந்து ஏதோ படம் வருது அப்படின்னு சொல்லி நீங்க ரிலீஸ் பண்ணாம உங்களோட கம்பெனி பேரு அந்த அறிவித்திரா புரொடக்ஷன் வந்து ஒரு தரமான படங்களை தான் ரிலீஸ் பண்ணும் அப்படின்னு ஒரு ஒரு கணிப்போட தான் நீங்கள் படங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி தான் ரிலீஸ் பண்றீங்க அந்த வகையில் இந்த தூக்குதலையும் வந்து ஒரு சகாப்தம் படைக்கும் நினைக்கிறேன் அறிவுத்ரா சார் உங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்புறம் சாங் பார்த்தேன் சாங் பார்க்குறப்போ அதிகமாக ஸ்ரீதர் மாஸ்டர் தான் நினைக்கிறேன் சார் நீங்க தானே அந்த சிக்னேச்சர் ரொம்ப நினைச்சேன் சாவிய போட்டு தோறந்து ஆவின்ற எனக்கு அப்பவே தெரியும் மாஸ்டர் வந்திருக்காரு அவங்க கோட்டு சூட் எல்லாம் போட்டுட்டு அந்த சிக்னேச்சரோட இருந்துச்சு அப்படின்னு காரணம் என்னன்னாக்கா நம்ம ஸ்ரீகர் மாஸ்டரோட சாங் எல்லாம் பாத்தீங்கன்னாக்க அதுல ஒரு சிக்னேச்சர் இருக்கு ஆடா என்ன முக்க என்ன அக்க முக்க முக்க அப்படின்னு அந்த படத்தோட ஹீரோ அவரே வந்து நிறைய பேட்டிகள்ல சொல்லியிருந்தாரு நான் ஆளுனா அப்படின்னு நினைச்சிட்டுனா என்ன வந்து மாஸ்டர் அவர்களுக்கு நன்றி பல மேடைகள்ல பல பல ஹீரோக்களை வச்சிட்டு இருக்கீங்க அஜித் சார் விஜய் சார்லாம் ஆட வச்சவங்க நீங்க நீங்க நம்ம செந்தராயன் மகேஷு பாலசரன் இவங்களை ஆடு வச்சதுல மிக்க மகிழ்ச்சி உங்களை பத்தி சொல்றதை விட ஒரு மூமெண்ட் ஒன்று போடுங்க போடுங்க பாப்பான்

தம்பி மாஸ்டர் மகேந்திரன் வந்திருக்காரு வாழ்த்துக்கள் மகேந்திரன் இப்ப பார்த்த அந்த படம் பெறுதான் அதுதான் படத்துக்கு தான் படம்ல பார்த்த நல்லா பண்ணிருந்தீங்க சூப்பர் அதுல உங்களை பார்த்து நிறைய இங்கிலீஷ் வார்த்தை தான் அதை கத்துக்க வேண்டியது நான் பேசி நேரத்தை கத்துக்கிறேன் ஏன்னா இந்த இடத்துல பேசக்கூடாது காரணம் இது ஒரு பிக் பாஸ் மாதிரி இந்த இடத்துல நம்ம இதெல்லாம் பண்ணாங்க அந்த பிக் பாஸ்லயாச்சும்

எனக்கு நன்றி நன்றி சார் நன்றி சார் வந்ததுல ரொம்ப சந்தோஷம் உங்கள சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்